சென்னையில் அரசு மருத்துவமனை மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், அரசு மருத்துவமனையில் அரசு மருத்துவருக்கு கூட பாதுகாப்பு இல்லை என்பது இந்த ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எவ்வாறு இருக்கிறது என்பது பட்டவர்த்தனமாக காட்டுகிறது. கொடுங்குற்றங்களை கூட எந்த இடத்திலும் துளியும் அச்சமின்றி குற்றவாளிகள் செய்யலாம் என்ற அளவிற்கு சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்துள்ளது கண்டிக்கத்தக்கது. கத்தி குத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மருத்துவர் பாலாஜிக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கவும், அவரை தாக்கியவர்கள் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை எடுத்து சட்டம் ஒழுங்கை காப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் கிண்டி அரசு மருத்துவமனை வளாகத்திற்குள்ளேயே மருத்துவர் பாலாஜி கத்தியால் குத்தப்பட்டு தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் டாக்டர் பாலாஜி விரைந்து நலம் பெற இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். தொடர்ந்து டாக்டர்கள் மீதான தாக்குதல் சம்பவங்கள் நடைபெறுவது டாக்டர்கள் இடையே அச்ச உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. இது போன்ற குற்ற நிகழ்வுகளை தடுக்காமல் ஒவ்வொரு முறையும் நடவடிக்கை எடுப்போம் என்று பெயர் அளவில் மட்டுமே முதலமைச்சர் கூறுவது பொதுமக்களிடையே அவநம்பிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறது என்பதை அரசு உணர வேண்டும் என தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள செய்தியில், கிண்டியில் மருத்துவமனையில் பணியாற்றி வரும் மருத்துவர் பாலாஜி மீது பட்டப்பகலில் நடந்துள்ள இந்த கொலைவெறி தாக்குதல் கண்டிக்கத்தக்கது. உயிர்காக்கும் கடவுள்களாக மதிக்கப்பட வேண்டியவர்கள் மருத்துவர்கள். அரசு மருத்துவமனைகளில் டாக்டர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவது அண்மை காலமாக அதிகரித்து வருகிறது. அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றும் டாக்டர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுவதை தமிழக அரசும் போலீசாரும் உறுதி செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். பாஜக மூத்த தலைவர் தமிழிசை வெளியிட்டுள்ள அறிக்கையில், கிண்டி பல்நோக்கு மருத்துவமனையில் புற்றுநோய் தலைமை மருத்துவர் பாலாஜி தாக்கப்பட்டிருப்பது கண்டனத்திற்குரியது, வேதனை அளிக்கக்கூடியது. தமிழகத்தில் அரசு மருத்துவமனையில் டாக்டர்களுக்கு பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவுகிறது என்பதையே இது காட்டுகிறது. எனவே மருத்துவர்களின் பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என கூறியுள்ளார்.